Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, புத்தாண்டு அன்று மறவாமல் செல்வ வளத்தை ஆண்டு முழுவதும் அள்ளித்தரும் இந்த தீபத்தை மட்டும் ஏற்ற மறவாதீர்கள் அப்படின்னு நீங்கள் தலைப்பை பார்த்துருப்பீங்க. இந்த தீபம் நீங்கள் புத்தாண்டு அன்று நீங்கள் ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஆண்டு முழுவதும் செல்வ வளத்துக்கு எந்த பஞ்சமும் வராதுங்க. அது மட்டும் இல்லாமல் கடன் வாங்க வேண்டிய சூழலும் ஏற்படாது. வீட்டில் எப்பவும் ஐஸ்வர்யம் நிலைச்சு நிற்கும். ஏன்னா இந்த தீபம் அவ்வளவு சக்தி வாய்ந்தது. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த தீபம் என்ன தீபம், அது எந்த நேரத்தில் நம்ம ஏற்றணும், எப்படி ஏற்றணும், எந்த கடவுளை நம்ம நினைத்து ஏற்றணும் போன்ற அனைத்து தகவலும் இதில் தெள்ள தெளிவாக இருக்குங்க இந்த பதிவில். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் அவை நம்மிடம் நிலைத்திருக்க அதிர்ஷ்டம் என்பது இருக்க வேண்டும். சிலருக்கு வருமானம் வருவதிலேயே பிரச்சனை இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளவுதான் வருமானம் வந்தாலும் அதற்கு ஏற்றாற்போல் செலவுகளும் வந்து கொண்டே இருக்கும். அதிலும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா வாங்கிய கடன்களை அடைப்பது என்பதே முடியாமல் இருக்கும். இவ்வாறு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுதுங்க. இதற்கான காரணம் அவர்களுக்கு இருக்கும் தோஷங்களும் அல்லது அவர்கள் அறியாமல் செய்த பாவங்களின் வினையாக கூட இருக்கலாம். இவ்வாறான பாவங்களையும் தோஷங்களையும் நீக்கி வீட்டில் செல்வ வளத்தை நிலைக்க செய்ய நாம் என்ன தீபம் ஏற்றணும்னா அரச இலை தீபத்தை நம்ம ஏற்றணும். அப்படி நம்ம அரச இலை தீபத்தை நம்ம ஏற்றி வந்தோன்னா நமக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அதுவும் நம்ம இந்த நல்ல நாளான புத்தாண்டன்று நம்ம ஏற்றணுன்னா ஆண்டு முழுவதும் நமக்குள்ள பிரச்சனைகளை நீங்கி நல்ல செல்வ வளத்தை நம் வீட்டில் நிலைச்சு நிற்க வைக்குங்க இந்த அரச இலை தீபம். சரி, இந்த அரச இலை தீபத்தை நம்ம எப்படி ஏற்றணும் அப்படின்றதை இப்போ நம்ம பார்க்கலாங்க. அரச மரத்தில் பார்த்தீங்கன்னா முப்பெரும் தேவர்கள் வாசம் செய்கிறாங்க. அரச மரத்தின் வேர் பகுதியில் பார்த்தீங்கன்னா பிரம்மனும், நடுப்பகுதியில் பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவானும், மேற்புற இலை பகுதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவனும் இருப்பதாக ஒரு ஐதீகம் உண்டுங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்தது இந்த அரச மரம். அந்த அரச மரத்தில் உள்ள அரச இலையை எடுத்து நாம் தீபம் ஏற்றினோன்னா நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும்.
அரச மரத்தின் இலையை நம்ம பறிச்சுக்கணும். பறித்து சுத்தம் செய்து அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து கொள்ள வேண்டும். ஒரு தாம்பூல தட்டில் அரச இலையின் காம்பு பகுதி கடவுளை பார்த்தவாறும் அதன் நுனிப்பகுதியை பார்த்தீங்கன்னா உங்களை பார்த்தவாறும் நீங்கள் வச்சுக்கணும். அதன் பின் ஒரு அகல் விளக்கு நீங்கள் எடுத்துக்கணும். அந்த அகல் விளக்குக்கும் நீங்கள் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு அரச இலையின் மீது அப்படியே நீங்கள் அந்த அகல் விளக்கை வச்சிடணும். பின் அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றி பச்சை நிறத்தாலான திரியை தான் நீங்கள் போடணும். போட்டு நீங்கள் தீபம் ஏற்றணும். அந்த தீபம் எரியறது பார்த்தீங்கன்னா அரச இலையின் காம்பு பகுதியை பார்க்கிற மாதிரியே நீங்கள் எரிய விடணும். இவ்வளவுதாங்க இந்த அரச இலையில் தீபம் ஏற்றுறது. இதை நீங்கள் புத்தாண்டை அன்று எப்போ ஏற்றணும்னா காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றலாம். இல்லைன்னா புத்தாண்டு பிறக்கும் போது கூட நீங்கள் ஏற்றலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்ற முடியலன்னா அந்த நாளில் நல்ல நேரம், கௌரி நல்ல நேரம்னு இருக்கும், அந்த நேரத்தில் நீங்கள் பார்த்து ஏற்றலாம். மாலை நேரத்தில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே இந்த தீபம் ஏற்றலாம். உங்களுக்கு அரச இலை எத்தனை இலை கிடைக்குதுன்னு பாருங்கள். 6 இலைகள் கிடைத்தாலும் சரி, 5 இலைகள் கிடைத்தாலும் சரி, 3 இலைகள் கிடைத்தாலும் சரி, எத்தனை இலைகள் கிடைக்குது, உங்களுக்கு 2 இலைகள் கிடைத்தாலும் சரி, அதற்கேற்ற மாதிரி 2 அகல் வச்சு புத்தாண்டன்று ஏற்றுவது மிகவும் சிறப்பு. இந்த ஒரு நல்ல நாளில் இந்த அரச இலை தீபத்தை ஏற்க மறவாதீங்க. அரச இலையை எப்படியாவது சேகரித்து வச்சுக்கோங்க. புத்தாண்டன்று அருமையான இந்த தீபத்தை ஏற்றி வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். எல்லோருக்கும் என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.